tamilsanku நேயர்களுக்கு இந்நேர காலை வணக்கங்கள். நான் தாயகத்திலிருந்து தியாகராஜா நிரோஷ், முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர். தாயகத்தை பொறுத்தவரையிலே இன்றைய நாள் என்பது ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது. இது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கும் ஒரு அடையாளத்தை முன்னிறுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. அந்த வகையிலே மக்கள் தமிழ் பொது வேட்பாளரை நோக்கி வாக்களிப்பதற்கு ஒரு தயாரான சூழ்நிலை. தற்போது அரை மணி நேரம் இங்கே இலங்கையிலே வாக்களிப்பு ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த நிலைமையிலே செல்பவர்கள், அதாவது அக்கறையுடன் செல்கின்றவர்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தியதாக வாக்களிப்பதற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தாயகத்தை பொறுத்தவரையிலே இன்று தமிழ் தேசிய நிலைமைகளிடையே அகச்சிக்கல் ஒன்று கடந்த தேர்தல் பிரச்சார கால பகுதியிலே ஏற்பட்டிருந்தது. தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் பலர் சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு வாக்களிப்பதற்கான சில முஸ்தீபுகளை எடுத்திருந்தார்கள். அவர்கள் ஒரு பண அபிலாஷைகளை, பண ரீதியான சலுகை அரசியல்களை அடிப்படையாக கொண்டு எடுத்திருந்தார்கள். ஆனாலும் தமிழ் தேசியத்திலே லட்சியபூர்வமாக பயணிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள், புத்திஜீவிகள், செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய தாயகத்தை நேசிக்கின்ற மதிக்கத்தக்க உறவுகள், செயற்பாட்டாளர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்ததாக மேற்கொண்டப்பட்ட ஒரு விளக்கத்தின் பின்னரான சூழ்நிலையில் சங்கு சின்னத்தை நோக்கியதாக ஒரு அணிதிரள்வு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அணிதிரள்வை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டி இருக்கின்றது என்று சொன்னால், தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷையிலே, அதாவது யுத்தத்துக்கு பின்னரான சூழ்நிலையில் 15 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட போதும் இன்றும் அவர்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷையிலே உறுதியாக இருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியும். சர்வதேச அரங்கிலே வந்து இன்றைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய அலி சப்ரி அவர்கள் அண்மையில் கூட கூறியிருந்தார், காணாமல் போனோர் ஒன்று எவரும் இல்லை என்று. அதுபோன்று இன்று போட்டியிடக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஏற்கனவே காணாமல் போனோர் ஒன்று இலங்கையிலே எவரும் இல்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வடக்கிலே, அதாவது வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே 1000க்கும் மேற்பட்ட பௌத்த விகாரைகளை அமைப்பதற்காக நிதி ஒதுக்கி இருந்தார் தன்னுடைய அமைச்சு கால பகுதிகளிலே. அதுபோன்று JVPயின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் இன்று முன்னணி வேட்பாளர்களில் ஒருவராக பேசப்படுகின்றார். தமிழர்களுடைய தாயகம் வடக்கு கிழக்கு என்ற அலகை தாங்கள் உடைத்து விட்டோம், ஒரு உயர் நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட வழக்கொன்றின் மூலம் உடைத்து விட்டோம், ஆகவே தாங்கள் தான் சிங்கள மக்களுக்கு உத்தம புருஷர்கள் என்று அவர்கள் தென்னிலங்கையிலே பாரிய அளவிலே பிரச்சாரம் மேற்கொண்ட ஒரு இனவாதத்தை கிளப்பியிருந்தார்கள். இந்த அடிப்படையிலே இன்று தமிழ் மக்கள் ஓர் அணியாக திரண்டிருக்கின்றார்கள். மக்களை நோக்கி நாங்கள் ஒன்றை தெளிவாக சொல்கின்றோம். மக்கள் பல நீண்ட காலமாக, அதாவது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் மக்கள் தெளிவாக வெளிப்படையாக அரசியல் தலைமைகளை நோக்கி சொல்லி வந்தார்கள், நீங்கள் ஓரணியில் திரளுங்கள், அதன் மூலம் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை ஒரே குரலில் கூறுங்கள்.
இன்று அரசியல் கட்சிகள் ஓரணியில் திரண்டிருக்கின்றன. மக்களின் அந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அனைவரும் இணைந்ததாக மக்களின் வாக்குரிமையை எமது தேசிய விடுதலைக்காக பயன்படுத்துமாறு கேட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இன்றைய நாள் கடமை என்பது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய லட்சியத்தை வலியுறுத்துவதற்கான ஒரு நாள். அந்த லட்சியத்தை வலியுறுத்துவதற்கான நாள் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த அடிப்படையிலே புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்களும் உள்ளூரில் இருக்கக்கூடியவர்களும் நேரடியாக பிரச்சாரங்களை முன்னெடுக்க முடியாது. ஆனால் தொலைபேசி வாயிலாக அவரவர்களுடைய உறவினர்களிடம் கேட்க வேண்டியது, நீங்கள் தமிழ் தேசியத்துக்காக வாக்களித்து விட்டீர்களா என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்க வேண்டும். எங்களுடைய மக்கள் இந்த வாக்களிப்பில் தெளிவான ஒரு செய்தியை சொல்வதன் மூலம் சர்வதேச அரங்கிலும் அடுத்ததாக ஏன் எவர் ஆட்சிக்கு வந்த போதும் தமிழ் மக்கள் ஒரு பலமான கட்டமைப்பாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்வதற்கான அடித்தளமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய நாள் நேரத்தில் நிச்சயமாக வாக்களிப்பை பலப்படுத்த வேண்டும். அந்த வாக்களிப்பு தமிழ் தேசியம் சார்ந்ததாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய தினம் எங்களுடைய எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தமிழ் மக்கள் பெருவாரியாக தமிழ் பொது வேட்பாளர் பாரியநேந்திரனுடைய சின்னமான சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் பிரச்சார பணிகள், அதாவது பிரச்சார பணிகள் பூர்த்தி அடைந்தாலும் கூட இன்றும் பல்வேறு வழிகளில் தொடர்ந்தும் எங்களுடைய களப்பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த வாக்களிப்பை தூண்டும் வகையில். பொதுவாக வாக்களிப்பு பிரச்சாரங்கள் முடிந்தாலும் கூட வாக்களிப்பு நடைபெறுகின்ற தினத்தில் ஆங்காங்கே பல்வேறு இடங்களிலும் பல்வேறு வகையான செயற்பாடுகளை செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் திருகோணமலை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் ஏற்கனவே எங்களால் ஒழுங்குபடுத்தப்பட்ட பணியாளர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அதாவது 4 மணி வரைக்கும் இந்த வாக்களிப்பு இடம்பெறும். 7 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும். அந்த அடிப்படையில் இப்பொழுது ஆர்வமாக வாக்களிப்பு நிலையங்களில் எங்களுடைய பணியாளர்களுடைய கருத்தின்படி மக்கள் ஆர்வமாக வாக்களித்துக் கொண்டிருப்பதாக தெரிகிறது தமிழ் பகுதிகளில். இந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பில் களத்திலும் புலத்திலும் அதிக எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த பெறுபேறுகள் அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.